தோழர்களுக்கு வணக்கம். வேங்கைவயல் தொடர்பாக அந்த இளைஞர்கள் தொட்டியில், குடிநீர் தொட்டியில் மலம் கலந்ததா ஒரு வீடியோவை சமூக ஊடகங்கள், செய்தி ஊடகங்கள் இப்போ வெளியிட்டுக்கிட்டு இருக்கு. அது தமிழ்நாடு அரசு காவல்துறை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வீடியோ என்ன வீடியோ அப்படின்னா, டிசம்பர் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மலம் கலக்கப்பட்டிருக்கு அப்படின்னு இந்த உலகத்துக்கு செய்தி ஊடகங்கள் வாயிலாக அல்லது சமூக வலைதளங்கள் மூலமாக அந்த இளைஞர்கள் கொண்டு போய் சேர்த்து இந்த குற்றத்தை வெளியில் கொண்டு வர்றதுக்காக எடுக்கப்பட்ட வீடியோ. அந்த தொட்டியில், குடிநீர் தொட்டியில் கலந்திருந்த ம மலத்தை அதை எடுத்து மேலே மிதந்துக்கிட்டு இருந்த மலத்தை எடுத்து அந்த பையில் வச்சு அந்த பசங்க வீடியோ எடுத்து போட்டு, சின்ன டீனேஜ் பசங்க அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட்டு போய் பார்த்தோன்னே சிரிச்சுக்கிட்டே வீடியோ போட்டிருப்பானுங்க. அந்த வீடியோ போட்டு அதுக்கப்புறம் தான் அவனுங்களுக்கு இந்த இஷ்யூவே, இது பெரிய சென்சிட்டிவ் இஷ்யூ அப்படின்னு தெரிஞ்சு, சரி எல்லாத்துக்கும் பரப்புவோம்னு சொல்லி எல்லாத்துக்கும் பரப்பி அவன் அவனுங்க தான் முதல்ல எல்லாத்துக்கும் அனுப்பிச்சி விட்டது. அந்த ஊருக்குள்ளே, அவங்க ஊருக்குள்ளே உள்ள ஒரு குழுவில் அனுப்பிச்சு அப்புறம் அது வந்து தமிழ்நாடு முழுவதும் பரவலாகி அது அந்த இப்போ அந்த இளைஞர்கள் கலந்தாங்கன்னு சொல்லிட்டு எல்லா செய்தி ஊடகங்களும் செய்தி வெளியிட்டு இருக்கீங்கல்ல, அந்த வீடியோ தான் இது மாதிரி முதல் முதல்ல வேங்கைவயலில் மலம், குடிநீர் தொட்டியில் மலம் கலக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி எல்லா செய்தி ஊடகங்களும் வெளியிட்டிருக்கு. தவறான செய்தியை செய்தி ஊடகங்களும் தமிழ்நாடு அரசும் காவல்துறையும் செஞ்சுக்கிட்டு இருக்கு. இதுக்கு மக்கள் சரியான தீர்வை தருவார்கள். தமிழ்நாடு அரசு இதற்கு பதில் சொல்லியே ஆக வேண்டும். நன்றி, வணக்கம்.